திருநீற்றுப்பதிகம். மந்திர மாவது நீறு வானவர் மேலது நீறு சுந்தர மாவது நீறு துதிக்கப் படுவது நீறு தந்திர மாவது நீறு சமயத்தி லுள்ளது நீறு செந்துவர் வாயுமைப் பங்கன்.
திரு ஆலவாயான் திருநீறு.
வேதத்தில் உள்ளது நீறு வெந்துயர் தீர்ப்பது நீறு ஓதத் தகுவது நீறு உண்மையி லுள்ளது நீறு சீதப் புனல்வாய் சூழ்ந்த.
திரு ஆலவாயான் திருநீறு.
முத்தி தருவது நீறு முனிவர் அணிவது நீறு சத்திய மாவது நீறு தக்கோர் புகல்வது நீறு பத்தி தருவது நீறு பரவ வினையது நீறு சித்தி தருவது நீறு.
திரு ஆலவாயான் திருநீறு.
காண வினையது நீறு கவினைத் தருவது நீறு.
பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீறு.
மானத் தகைவது நீறு மதியைத் தருவது நீறு சேணத் தருவது நீறு.
திரு ஆலவாயான் திருநீறு.
பூச வினையது நீறு புண்ணிய மாவது நீறு பேச வினையது நீறு பெருந்தகைத் தேவர்கட் கெல்லாம் ஆசை கொடுப்பது நீறு அந்தம மாவது நீறு தேசம் புகல்வது நீறு.
திரு ஆலவாயான் திருநீறு.
அர்த்தம தாவது நீறு அவலம் அறுப்பது நீறு வருந்தத் தணிவது நீறு வானம் அளிப்பது நீறு பெருந்தவ மாவது நீறு புண்ணியர் பசும்பொன் வெண்ணீறு திருத்தத் தகுமாளிகை சூழ்ந்த.
திரு ஆலவாயான் திருநீறு.
எளிது வட்டது நீறு விருமைக்கு முள்ளது நீறு பயிலப் படுவது நீறு பாக்கிய மாவது நீறு துயிலப் படுவது நீறு சுத்தம தாவது நீறு அயிலைப் பொலிதரு சூல.
திரு ஆலவாயான் திருநீறு.
இராவணன் மேலது நீறு வெண்ணத் தகுவது நீறு பரவண மாவது நீறு பாவம் அறுப்பது நீறு தரவண மாவது நீறு தத்துவ மாவது நீறு அரவாங் குந்திரு மேனியாள்.
திரு ஆலவாயான் திருநீறு.
மாலொட யானறி யாத வண்ணமு முள்ளது நீறு. மேலுறை தேவர்கள் தங்கண் மெய்யது வெண்பொடி நீறு. ஏலவு டன்பிடர் தீர்க்கு மின்பகு தருவது நீறு. ஆலம துண்டர் மிடமெல்லாம்.
திரு ஆலவாயான் திருநீறு.
குண்டிகைக் கையர்க ளோடு சாக்கியர் கூட்டமும் கூடக் கண்டிகைப் பிப்பது நீறு கருத வினையது நீறு.
எண்டிசைப் பட்ட பொருளார் ஏத்துந் தகையது நீறு.
அண்டத் தவர்பணிந் தேத்து.
திரு ஆலவாயான் திருநீறு.
ஆற்றல் அளவிடை ஏறு மாலவையா னிருநீற்றைப் போற்றிப் புகழின நிலவும் பூசுர ஞான சம்பந்தன் தோற்றித் தென்னுட லாற்று தீர்ப்பினி யானிசை தீரச் சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.